ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி வீடு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 போர்ஷன் 2 BHK மணலில் கட்டின வீடு தாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சிங்காநல்லூர் ESI road Kamarajar சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 metre டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி 15 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் மணலில் கட்டின பில்டிங், அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் தரமாக சூப்பராக இருக்குங்க. மாத வாடகை வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 15, மேலே ஒரு 15, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபா மாதம் வருமானம் வர மாதிரி இருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிளுங்க. இந்த வீடு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக இருக்குங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம காமராஜர் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடு வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக பக்காவாக பின்னி படல் எடுத்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த மணலில் கட்டின பில்டிங் அப்படிங்கிறனால ஒரு சின்ன கிராக் கூட இந்த வீட்டில் இல்லைங்க. வாடகை பர்பஸில் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்களுக்கு இது செம ஆப்ட்டுங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்து தாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்காலிட்டியில் இப்போ சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 24க்கு 52ங்கிற டைமென்ஷனில் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு நல்ல ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்குறாங்க. கேட்லேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம் அப்படின்னா நமக்கு 8க்கு 52ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குடிநீர் இணைப்பு இருக்குதுங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. துவைக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு சம்பு வந்து ஒரு 10,000 லிட்டர் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டின வீடு மணலில் கட்டின வீடு தாங்க. அதை அடிச்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நல்லா தூணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் தூண் தாங்க நமக்கு பண்ணி போட்டிருக்காங்க. பில்லர் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருங்கிறனால நல்லா வந்து பார்த்திங்கன்னா இனியும் ஒரு ஃப்ளோர் ஏற்றுற கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா ஸ்ட்ராங் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ட்ரன்ஸ் ஆனோம் அப்படின்னா 10க்கு 11 சைஸில் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹால் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபேனும் இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரில் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேயும் ஃபேன் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்ஸ்க்கும் வென்டிலேஷனுக்கு குறையே இல்லைங்க. நல்ல ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் வச்சு அசதி தள்ளியிருக்கிறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிக்கு நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸும் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸு அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் டைல் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷவரு, வென்டிலேஷன் விண்டோஸ் எல்லாம் பக்காவாக வச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்ரு ஸ்டேர்கேஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸு கீழே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து இந்தியன் டைல் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கீழ் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் நமக்கு டேப்ஸு, அவுட்லெட்ஸ், தண்ணி வெளியே போகிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவிஷன்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. ஜலம் மூலம் தண்ணி தொட்டி போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வாஸ்து பிரகாரமாக இருக்குதுங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம்னா கிரில் கேட்டு வச்சு நல்லா சேஃப்டியாக கிரில் கேட்டு மேல் வீட்டுக்கு வந்தோம்னா கேட்டு கொடுத்து நமக்கு சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. ஹால் வந்து 16க்கு 16ங்கிற சைஸ் நல்ல ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே மேலே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து உள்ளே போனோம்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் நமக்கு ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு 2 விண்டோஸ் வந்துன்னா பெருசு பெருசாக வந்து சும்மா ஜைஜாண்டிக்காக நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேன் இன்பில்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பூஜா செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்துக்கு பஞ்சம் இல்லாமங்க.
நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு நல்ல ஒரு பெரிய கிச்சன், ஓப்பன் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, லாப்ஸு இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்னி முதல் கொண்டு எல்லாமே சும்மா பக்காவாக நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உட்டனில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கபோர்டர்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையிலும் அருமைங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக அதை அசதி தள்ளிட்டாங்க போங்க. சிம்னி மாட்டியிருக்காங்க. இங்கேயும் சின்னதாக ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல் வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. நமக்கு 10க்கு 11ங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. விண்டோஸுக்கு இந்த வீட்டுக்கு பஞ்சமே இல்லை போங்க. எல்லா ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் வந்து நல்ல ஒரு பெரிய விண்டோஸ், 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டோஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன் இந்த ரூமுக்கும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா mirror, western toilet, taps, wall tiles எல்லாம் போட்டு பின்னி வென்டிலேஷன் விண்டோஸ் எல்லாம் போட்டு பின்னி படம் எடுத்துட்டாங்க போங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும் இந்த வீட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. மணலில் கட்டின வீடுங்க, சான்ஸே இல்லைங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு நல்ல பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ங்க. கபோர்டோஸு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா wardrobe setups, cupboard works, mirror வந்து பார்த்திங்கன்னா அதிலே வச்சு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. இது இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் தான் விட்ருக்காங்க. நல்லா கிரில் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்ரு பாத்ரூம் தான் ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷன் விண்டோஸு ஒன் சைட் நமக்கு இப்போ வால் டைல்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைல்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதோட ரிவ்யூ பண்ணுறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா எல்லா ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் ஃபிட் பண்ணி சின்ன ஹால்ஸு, பெரிய ஹால்ஸு, பெட்ரூம்ஸு, கிச்சன்ஸு எல்லாத்துலேயும் இப்போ இதெல்லாம் நமக்கு ஃபேன்ஸ் ஃபிட் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரில் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வாஷிங் ஏரியாங்க. டேப்ஸு, அவுட்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிரில் ஒர்க்லாம் சைடில் பண்ணி நமக்கு இந்த இடத்துல சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க.
நம்ம மாடிப்படி ஏறி நம்ம மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் டெரஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இனி ஒரு மாடி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம எடுக்கலாங்க. பில்லர் போட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் தட்டி விட்டு நம்ம மேலே தூக்கி கட்டிக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நல்ல ஆப்டான ஒரு வீடுங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 95 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சிங்காநல்லூர் பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. மேலே ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி நல்ல ஓப்பன் டெரஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏதோ ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி காட்டியிருக்கேன், பார்த்துக்குங்க. சிங்காநல்லூர் ஏரியாவை பற்றியும் காமராஜர் ரோட்டை பற்றியும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியமே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பீக்கான ஒரு ஏரியா. ஸோ இந்த பிட்டு இடம் கூட காலி இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுங்க. இந்த காமராஜர் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி தரமான வீடியோக்கள், லோ பட்ஜெட்ஸு, லோ பட்ஜெட் லேண்ட்ஸு, வீடுகள் எல்லாமே தரமாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2.87 சென்ட்டு இடத்துல ஒரு 2 2 BHK வீடு போர்ஷன் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது செம ஆப்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இது நல்ல ஒரு மணலில் கட்டின ஒரு தரமான வீடுங்க. நமக்கு மாத வாடகையை வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 15,000, மேலே ஒரு 15,000, ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 30,000 வந்து பார்த்திங்கன்னா கேரண்டிங்க. இந்த வீடு ரெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விட்டு இது பண்ணலாங்க.
நல்லா இந்த வீட்டை நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா அருமையாக இருக்குங்க. நம்ம காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த இதுவும் இல்லைங்க, இஷ்யூ இல்லைங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு கொடுத்து நமக்கு நச்சுன்னு இந்த வீட்டை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.